ஒரு வழியாக திமுக தங்களோட வேட்பாளர் பட்டியலை அறிவிச்சிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மாற்றங்களும் வாரிசுகளும் தொடர்ந்து இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் நம்ம அதிமுகவும் அவங்களோட வேட்பாளர் பட்டியலை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா பதினாறு பேர் அடங்கிய வேட்பாளர் பட்டியலை நம்ம edappadi palanisamy தான் வெளியிட்டாங்க. யார் யார் அதில் இடம் பெற்றிருக்காங்க, என்னென்ன தொகுதி அப்படிங்கிறத பார்த்துருவோம். இதில் தென் சென்னை எடுத்துக்கிட்டால் நம்ம முன்னாள் அமைச்சர் jayakumar இன் மகனும் முன்னாள் எம்பியுமான டாக்டர் jayavardhan உக்கு வந்து மீண்டும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. தனக்குத்தான் தென் சென்னை சீட்டு கிடைக்கும்னு முன்னையே அவளுக்கு தெரிஞ்சிருக்குது. ஸோ அதுக்காக தான் போன மாதத்துலேருந்து தொகுதிக்குள்ளே ஏகப்பட்ட வேலையை இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ then சென்னையில் அவர் ஜொலிப்பாரா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் வட சென்னை வேட்பாளர் பட்டியலில் முதலாளாக இடம் பிடிச்சதே பார்த்தீங்கன்னா ராயபுரம் மனோ தான். ஏன்னா வடசென்னை தொகுதியில் போட்டியிடுற இவர் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் இருந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் ராயபுரம் தொகுதியில் அதிமுக முன்னாள் அமைச்சர் jayakumar ஐ எதிர்த்து போட்டியிட்டாரு. ஏற்றுமதி தொழிலில் கொடிகட்டி பறக்கிற இவர் அதிமுகவின் அமைப்பு செயலராக்கப்பட்டார். அடுத்ததா காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் தொகுதியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பரங்கிமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராஜசேகர் தான் அறிவிக்கப்பட்டிருக்காரு. கட்சிக்குள்ள பார்த்தீங்கன்னா பெரும்பாக்கம் ராஜசேகர் அப்படின்னு தான் இவரை வந்து சொல்லுவாங்க. எடப்பாடியோட தீவிரமான ஆதரவாளர், தொழிலதிபரான இவர் சரஸ்வதி கல்வி மற்றும் அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் நடத்தி வராரு. ஸோ இவருக்கான செல்வாக்கு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். அடுத்ததா அரக்கோணம். அரக்கோணம் வேட்பாளராக ஏஎல் விஜயன் தான் அறிவிக்கப்பட்டிருக்காரு. அரக்கோணம் ரவியின் மிகப்பெரிய சிபாரிசின் அடிப்படையிலேயே இவருக்கு வந்து சீட்டு கிடைச்சிருக்குது. இவரும் பார்த்தீங்கன்னா தொழிலதிபர் தான். ராணிப்பேட்டை சோளிங்கர் கிழக்கு ஒன்றிய செயலராகவும் இவர் வந்து இருந்திருக்காரு. அடுத்ததா கிருஷ்ணகிரி. கிருஷ்ணகிரி தொகுதியில் ஆரம்பத்திலிருந்து கே பி முனுசாமி தன்னோட மகன் சதீஷுக்கு தான் சீட்டு கேட்டு வந்தார். சதீஷும் தனக்கான ஒரு டீமை வச்சு பார்த்தீங்கன்னா தொகுதியில் ஏகப்பட்ட வேலையை பார்த்துட்டே இருந்திருக்காரு. ரொம்ப ஆக்டிவாக இருந்திருக்காரு. ஆனால் ட்விஸ்ட் என்ன அப்படின்னா தற்போது அந்த மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் ஜெயப்பிரகாஷுக்கு தான் சீட்டு கொடுத்துருக்காங்க. வழக்கறிஞரான இவர் கடந்த அதிமுக ஆட்சியிலேயே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் கிரானைட் குவாரியை குத்தகைக்கு எடுத்து நடத்திருக்காரு. இப்பவும் பார்த்தீங்கன்னா குவாரி பிஸ்னஸில் கொடியட்டி பறகுறாரு மனுஷன். அடுத்ததா ஆரணி. ஆரணி வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்க நம்ம கஜேந்திரன் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டு, அப்புறம் வந்து கட்டுமான தொழில், இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப செல்வாக்கான நபர் தான். இந்த தொகுதியில் கஜேந்திரனை தவிர வேற யாருமே சீட்டுக்காக தலைமையை நச்சரிக்கவில்லை அப்படிங்கிறாங்க மாவட்ட நிர்வாகிகள். ஏன் அவரை எதிர்த்து யாருமே சீட்டுக்கு போட்டியிடலை அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்குது. அவர் ஒரு மிகப்பெரிய ஆஸ்தான ஒரு பெரிய ஆஜானுபாகவான செல்வாக்கெல்லாம் உடையவர் அப்படிங்கிறத கொஞ்சம் மறைமுகமாகவே நம்ம சொல்லிடுவோம்.
அடுத்ததா விழுப்புரம். விழுப்புரம் மாவட்ட மாணவர் அணி செயலாளர் பாகிராஜுக்கு தான் அந்த தொகுதி கிடைச்சிருக்கு. சி வி சண்முகத்தோட ரொம்ப ரொம்ப தீவிரமான ஆதரவாளர், ரொம்ப நெருக்கமானவர், வழக்கறிஞராகவும் இவர் இருக்காரு. அடுத்ததா சேலம். எடப்பாடி பழனிசாமியோட சொந்த தொகுதி சேலத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓரு வயது இளைஞர் vignesh அப்படிங்கிறவருக்கு தான் சீட்டை கொடுத்துருக்காங்க. வன்னியர் இவர், எடப்பாடியின் வலதுகை அப்படின்னு சொல்கிறாங்க. சேலம் இளங்கோவனுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவரது தாய் தனபாக்கியம் திண்டமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறாங்க. சேலம் தொகுதியில் வன்னியர் சமூகம் அதிகம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். திமுகவும் முன்னாள் அமைச்சருமான அறுபத்தி ஐந்து வயதுடைய செல்வ கணபதியை நிறுத்தியிருக்காங்க. ஸோ அவருக்கு டஃப் கொடுக்கணும் அப்படின்னா ஒரு இளைஞரை நிறுத்தணும் அப்படிங்கிற அந்த எடப்பாடியோட ஐடியா பலிக்குதா இல்லையா அப்படிங்கிறத, vignesh ஜெயிக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா நாமக்கல். நாமக்கல்ல எண்ணெய் நிறுவன தொழிலதிபர் தமிழ்மணிக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் மேலே பார்த்தீங்கன்னா நாமக்கல் மக்கள் கொஞ்சம் அபிப்பிராயம் வச்சிருக்காங்க. இவர் ஜொலிக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறதையும் போக போக பார்ப்போம். அடுத்ததா ஈரோடு. ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா ஆற்றல் அசோக்குமாருக்கு தான் சீட்டு கிடைச்சிருக்குது. இதை எதிர்பார்த்து தான் ஆற்றல் பாஜகவிலிருந்து அதிமுக வந்திருந்தார். இவரும் தொழிலதிபர் தான். ஆற்றல் உணவகம், ஆற்றல் மருத்துவம்னு ஈரோட்லேயும் சரி குமாரபாளையத்திலும் சரி அதை ஒட்டிய ஊர்களில் தன்னுடைய செல்வாக்கை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா மக்களிடம் பரப்பிட்டு இருக்காரு. அடுத்ததா கரூர். கரூரில் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும் டெக்ஸ்டைல் தான் கொடிகட்டி பறக்குது. ஸோ அந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸில் கொடிகட்டி பறக்கிற அதிபர் தங்கவேலுக்கு தான் சீட்டை கொடுத்துருக்காங்க. அடுத்ததா சிதம்பரம். சிதம்பரம் தொகுதிக்கு வேளாண் துறையின் முன்னாள் பணியாளர்னு சொல்லப்படுகிற சந்திரகாசன் தான் சீட்டு வாங்கியிருக்காரு. கட்சி பணிக்காக அரசு வேலையவே இவர் வந்து வேணான்னு சொல்லிட்டு வந்தவர் அப்படிங்கிறதுக்காக அதிமுகவில் இவருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய செல்வாக்கே இருக்கு. செந்துறை ஒன்றிய கவுன்சிலராகவும் ஒன்றிய குழு தலைவராகவும் பார்த்தீங்கன்னா இவர் இருக்காரு. அடுத்ததா நாகப்பட்டினம். நாகப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா சுர்சித் சங்கர் அப்படிங்கிறவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இவர் பார்த்தீங்கன்னா டி மங்கோஸ் அப்படிங்கிற நிறுவனத்தின் சிஇஓவா பணியாற்றி வருகிறார். ஸோ இவர் எப்படி வந்து ஆக்டிவாக இருப்பார், எப்படியெல்லாம் வந்து மக்களிடம் வந்து செல்வாக்கை நிரூபிப்பார் அப்படிங்கிறதையும் மக்களும் சரி கட்சிக்காரங்களும் சரி ரொம்ப கண்கோத்தி பம்பா பார்த்துட்டு இருக்காங்க, இவருக்கான செல்வாக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு. அடுத்ததா மதுரை. மதுரையில் எல்லாருக்கும் தெரிஞ்ச டாக்டர் சரவணனுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், சரவணன் அவர்கள் தன்னுடைய செல்வாக்கை இந்த தடவையும் அவர் வந்து தக்க வைக்கிறாரா இல்லையா என்று. அடுத்ததா தேனி. தேனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த நாராயணசாமிக்கு தான் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க எடப்பாடி அவர்கள். சிறுபான்மை சமூகம்னா நாயுடு சமூகம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, திமுக பாஜக கூட்டணியில் அமமுக என எல்லா கட்சிகளுமே முக்குலத்தோருக்கு தான் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேருந்தே தெரியுது அங்கே பெரும்பான்மை சமூகம் வந்து அந்த முக்குலத்தோர் சமூகம் தான். ஸோ அவங்கள நம்ம வந்து அரவணைச்சா மட்டும்தான் அங்கே செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்கும்போது நம்ம எடப்பாடி வேற கேம் ஆடிருக்காரு. நாயுடு சமூகத்தை சேர்ந்த நாராயணசாமி கொடுத்துருக்காரு. எடப்பாடியோட இந்த கேம் ஜெயிக்குதா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். ராமநாதபுரத்தில் வேட்பாளரே கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக விருதுநகரை சேர்ந்த ஜெயபெருமாளுக்கு வந்து சீட்டு கொடுத்துருக்காரு எடப்பாடி. ஸோ மொத்தமாக பார்த்தா இந்த வேட்பாளர்களில் ரெண்டு பேர் மருத்துவர்கள், ஒருத்தர் முன்னாள் அரசு அலுவலர், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் ஒரு மிகப்பெரிய சிஇஓ, அப்புறம் நான்கு இளைஞர்கள், எட்டு தொழிலதிபர்கள், இவங்கெல்லாம் இடம்பெற்றிருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுக வேட்பாளர் பட்டியலில் வந்து பதினோரு புதுமுகங்களை வந்து நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே சேர்த்துருந்தாங்க. அதுக்கு நிறைய பாராட்டுகளும் வாழ்த்துகளும் கிடைச்சிது. பரவாயில்லையே, திமுக புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, இது ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு விஷயம், ஆரோக்கியமான ஒரு அரசியல் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் அந்த லிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா வாரிசுக்கான இடங்களும் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறதையும் நான் பார்த்தோம். சைதை துரைமுருகனோட மகனும் சரி, அப்புறம் வந்து ஆற்காடு வீராசாமி மகனும் சரி, ரெண்டு பேருமே வாரிசு தான். சரி, இப்போ நம்ம கரூர் சரி இப்போ நம்ம edappadi palanisamy என்ன மாதிரியான ஸ்டாண்ட் எடுத்துக்காருன்னா, இங்கேயும் பார்த்தீங்கன்னா புதுமுகங்களுக்கு சில பேருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வாரிசு அரசியலுக்கும் சில பேருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஸோ வாரிசு அரசியலுங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு சீட்டாவது வாங்கிடுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த அதிமுக வேட்பாளர் பட்டியலில் எத்தனை பேர் ஜெயிக்கிறாங்க, எத்தனை பேர் தோல்வியை தழுவுகிறார்கள் அப்படின்னு. ஸோ உங்களுக்கு இந்த வேட்பாளர் பட்டியல்லையே ஓ இவர் வாரிசாக இருந்தாலும் இவருக்கான செல்வாக்கு அதிகம், இவர் புதுமுகம் தான், ஆனாலும் கூட கண்டிப்பாக மக்களிடம் செல்வாக்கு பெற்று ஜெயிப்பார் அப்படின்னு உங்களுக்கு எந்த வேட்பாளர் தோன்றாரோ அவருடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மொத்தமாக அதிமுக வேட்பாளர் பட்டியலையே நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.